வணக்கம். TET Paper two சமூக அறிவியல் ஆப்ஷனல் சப்ஜெக்டாக எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி நாம் பத்தாம் வகுப்பு வரலாறு புத்தகத்திலேருந்து அலகு பத்து தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் அதில் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்க்க போகிறோம். இது வரலாறுல கடைசி வீடியோ. அதனால் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பாடங்கள் எல்லாமே நீங்கள் ஒரு முறை காதில் கேட்டுருங்க. இது எல்லாமே ஆடியோ மட்டும்தான். ஏதாவது உங்களுக்கு ஒர்க் இருந்தால் கூட நீங்கள் அந்த ஒர்க் செஞ்சுக்கிட்டே இதை காதில் நீங்கள் கேட்டால் போதும். உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு கொஸ்டின் வந்தாலும் நமக்கு லாபம் தான். ஏன்னா டெட்டை பொறுத்த வரைக்கும் தேர்ச்சி பெற்றால் போதும். நம்ம ஒன்றும் காம்படிட்டிவ் எக்ஸாம் கிடையாது. டெட்டு டெட்டு தேர்ச்சி பெற்றுட்டு நம்ம லைஃப் லாங் அந்த சர்டிஃபிகேட் செல்லும், அவ்வளோதான். அதுக்காக தான் நம்ம படிக்கிறது. ஸோ பத்தாம் வகுப்பு வரலாறு அலகு பத்து தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள். ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பதில் தரங்கம்பாடியில் முதன் முதலில் முழுமையான அச்சகத்தை நிறுவியவர் சீகன் பால்கு. தரங்கம்பாடியில் ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பதுல ஒரு முழுமையான அச்சகத்தை நிறுவியவர் சீகன் பால்கு. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி மூணில் ஆதி திராவிட மகாஜன சபையை நிறுவியவர் இரட்டைமலை சீனிவாசன். ஆதி திராவிட மகாஜன சபையை நிறுவியவர் இரட்டைமலை சீனிவாசன் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி மூன்று. இந்தியாவில் நன்கு ஒழுங்கமைக்கப்பட்ட தொழிற்சங்கம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. இந்தியாவில் நன்கு ஒழுங்கமைக்கப்பட்ட தொழிற்சங்கம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. அரசு அதிகாரிகளை தேர்வு செய்ய நீதி கட்சியால் நிறுவப்பட்டது பணியாளர் தேர்வு வாரியம். பணியாளர் தேர்வு வாரியம் நீதி கட்சி தான் நிறுவியது அரசு அதிகாரிகளை தேர்வு செய்வதற்காக. சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பினரிலிருந்து முதன்முறையாக சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் எம் சி ராஜா. சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து முதன்முறையாக சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் எம் சி ராஜா. முதன் முதலாக அச்சேரிய ஐரோப்பிய மொழி அல்லாத ஒரு மொழி அப்படின்னா அது தமிழ் மொழி தான். புனித ஜார்ஜ் கோட்டை கல்லூரியை உருவாக்கியவர் எல்லிஸ். புனித ஜார்ஜ் கோட்டை கல்லூரியை உருவாக்கியவர் எஃப் டபிள்யூ எல்லிஸ். தமிழ் மொழியியல் தூய்மை வாதத்தின் தந்தை என கருதப்படுபவர் மறைமலை அடிகள். தமிழ் மொழியியல் தூய்மை வாதத்தின் தந்தை என கருதப்படுபவர் மறைமலை அடிகள். தேர்தல் அரசியலில் பெண்கள் பங்கேற்பதை முதலில் அங்கீகரித்தது நீதி கட்சி. தேர்தல் அரசியலில் பெண்கள் பங்கேற்பதை முதலில் அங்கீகரித்தது நீதி கட்சி. சூரிய நாராயண சாஸ்திரி என்னும் பெயர் எவ்வாறு மாற்றம் பெற்றதுன்னா பரிதிமாற் கலைஞர். ஸோ பரிதிமாற் கலைஞருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா சூரிய நாராயண சாஸ்திரி. அதை தமிழ் படுத்தி பரிதிமாற் கலைஞர்னு மாற்றிக்கிட்டாரு. தமிழ் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் ஆபிரகாம் பண்டிதர். ஆபிரகாம் பண்டிதர் தமிழ் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு. இந்தியாவில் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் முத்துலட்சுமி அம்மையார். இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் முத்துலட்சுமி அம்மையார். தொடக்க கால தமிழ் இலக்கிய நூல்களில் ஒன்றான திருக்குறள் ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டுல வெளியிடப்பட்டது. திருக்குறள் முதன் முதலில் வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டு. ராபர்ட் கால்டுவெல் திராவிட மொழிகளுக்கும் சமஸ்கிருதத்துக்கும் இடையில் இல்லாத ஒப்புமை திராவிட மொழிகளுக்கிடையே நெருக்கமாக நிலவுவதை நிரூபித்தார். ஸோ தமிழின் தொன்மையை நிரூபித்தார் ராபர்ட் கால்டுவெல். சென்னை மாகாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரை நீதி கட்சி தொடர்ந்து ஆட்சியில் இருந்தது. சென்னை மாகாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரையும் நீதி கட்சி தொடர்ந்து ஆட்சியில் இருந்தது. இந்த காலகட்டத்தில் இரட்டை ஆட்சிக்கு எதிராக காங்கிரஸ் கட்சி சட்டமன்றத்தை புறக்கணிச்சிருந்தது.
திராவிடர் இல்லம் அது யாருன்னா நடேசனார். திராவிடர் இல்லம் நடேசனார். தொழிலாளர்கள் சிங்காரவேலர். தனித்தமிழ் இயக்கம் மறைமலை அடிகள். ஜீவிய சரித சுருக்கம் இரட்டைமலை சீனிவாசன். ஜீவிய சரித சுருக்கம் இரட்டைமலை சீனிவாசன். ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட தொடக்க கால தமிழ் இலக்கிய நூல் திருக்குறள். திருக்குறள் ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டுல முதன் முதல்ல வெளியிட்டாங்க. தமிழ் இசை வரலாறு குறித்த நூல் யாரால் வெளியிடப்பட்டது? ஆபிரகாம் பண்டிதர். தமிழ் இசை குறித்த வரலாறு வெளியிடப்பட்டவர் வெளியிட்டது யார் அப்படின்னா ஆபிரகாம் பண்டிதர். பதினாலு வரி செய்யுள் வடிவத்தை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் சூரிய நாராயண சாஸ்திரி. பதினாலு வரி செய்யுள் வடிவத்தை தமிழுக்கு முதன் முதல்ல அறிமுகம் செய்தவர் சூரிய நாராயண சாஸ்திரி. பரிதிமாற் கலைஞர் என்ற பெயரை தனக்கு சூட்டிக் கொண்டவர் சூரிய நாராயண சாஸ்திரி. சூரிய நாராயண சாஸ்திரி அப்படின்ற தன்னுடைய பெயரை பரிதிமாற் கலைஞரும் மாற்றிக்கிட்டாரு. சென்னை மாகாணத்தில் நீதி கட்சியின் முதல் அமைச்சர் சுப்பராயலு. சென்னை மாகாணத்தில் நீதி கட்சியினுடைய முதல் அமைச்சர் சுப்பராயலு. நீதி கட்சி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீதி கட்சியினுடைய முதல் அமைச்சர் சுப்பராயலு. மாகாணங்களை இரட்டை ஆட்சி முறையை அறிமுகப்படுத்திய சட்டம் மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. மாகாணங்களை இரட்டை ஆட்சி முறை மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டம். நீதி கட்சி நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. நீதி கட்சி நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. பணியாளர் தேர்வு வாரியம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. பணியாளர் தேர்வு வாரியம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. சுயமரியாதை இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. சுயமரியாதை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்பதில் முழுமையான அச்சு நிறுவப்பட்ட இடம் தரங்கம்பாடி. ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்பதுல முழுமையான அச்சகம் நிறுவப்பட்ட இடம் தரங்கம்பாடி. அதான் வந்து தரங்கம்பாடியில் ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்பதுல சீகன் பால்கு அப்படின்றவர் ஒரு முழுமையான அச்சகத்தை நிறுவினார். முதல் உலகப் போர் நடைபெற்ற காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா அதான் நீதி கட்சியாக மாறுச்சு. தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் தான் நீதி கட்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். முதன் முதலாக மே தின விழாவை கொண்டாடியவர் சிங்காரவேலர். முதன் முதலாக மே தின விழாவை ஏற்படுத்தியவர் சிங்காரவேலர். சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் குடியரசு. சுயமரியாதை இயக்கத்தினுடைய அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் குடியரசு. வைக்கம் என்ற இடம் அமைந்துள்ள மாநிலம் கேரளா. வைக்கம் கேரளா. வைக்கம் வீரர் பெரியார், வைக்கம் கேரளா. தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்றது பிராமணர் அல்லாதோருடைய ஒரு இயக்கம். தனித்தமிழ் இயக்கத்தை உருவாக்கியவர் வந்து மறைமலை அடிகள். தனித்தமிழ் இயக்கத்தை உருவாக்கியவர் மறைமலை அடிகள். மனோன்மணியம் என்னும் நாடக நூலை எழுதியவர் பே சுந்தரனார். மனோன்மணியம் சுந்தரனார். மறைமலை அடிகளின் இயற்பெயர் வந்து வேதாசலம். மறைமலை அடிகளினுடைய இயற்பெயர் வேதாசலம். பொது பணியாளர் தேர்வாணையம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. பொது பணியாளர் தேர்வாணையம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் ஈ வே ராமசாமி பெரியார். சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் ஈ வே ராமசாமி பெரியார். தென்னிந்தியாவின் முதல் பொது உடைமைவாதி சிங்காரவேலர். தென்னிந்தியாவின் முதல் பொது உடைமைவாதி சிங்காரவேலர். குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தவர் ராஜாஜி. குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தவர் ராஜாஜி. நீதி கட்சி சுயமரியாதை இயக்கத்துடன் இணைந்து எவ்வாறு மாற்றம் பெற்றதுன்னா திராவிடர் கழகம், நீதி கட்சி, சுயமரியாதை இயக்கம் ரெண்டும் இணைஞ்சு திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் பெற்றது. அதுலேருந்து தான் திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது. இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி ரெட்டி. இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையார். அடுத்தது கால்டுவெல். கால்டுவெல் பார்த்தீங்கன்னா தென்னிந்திய மொழிகளுடைய ஒப்பீட்டு இலக்கணம் என்ற நூலில் தென்னிந்திய மொழியில் தனிப்பட்ட மொழி குடும்பத்தை சார்ந்தவை என்னும் கோட்பாட்டை கூறியுள்ளார். திராவிட மொழிகளுக்கிடையேயான நெருக்கமான ஒப்புமை இருப்பதையும் அப்படியான ஒப்புமை சமஸ்கிருதத்துடன் இல்லை அப்படின்னும் நிரூபிக்க இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி சொன்னது, இந்த மாதிரி செஞ்சது யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கால்டுவெல். தென்னிந்திய மொழிகளின் ஒப்பீட்டு இலக்கணம் யார் அப்படின்னா கால்டுவெல். நீதி கட்சி பார்த்தீங்கன்னா சமய நிறுவனங்களை சீர்திருத்துவதில் கவனம் செலுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் நீதி கட்சி பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலை சட்டத்தை இயற்றியது. ஸோ இந்து சமய அறநிலை சட்டத்தை முதல் முதல்ல கொண்டு வந்தது யாருன்னா நீதி கட்சி தான். வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு இந்து சமய அறநிலை சட்டம். எந்த ஒரு தனிநபரும் சாதி வேறுபாடின்றி கோயில்களில் நிர்வாக குழுக்களில் உறுப்பினராகவும் கோவில் சொத்துக்களை நிர்வகிக்கவும் வழிவகை செய்யப்பட்டது அந்த சட்டத்தின் மூலமாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு இந்து சமய அறநிலை சட்டம். தென்னிந்திய நல உரிமை சங்கத்தால் வெளியிடப்பட்ட செய்தித்தாள்கள் பார்த்தீங்கன்னாக்க தமிழில் திராவிடன் அப்படின்ற அந்த செய்தித்தாளும், தெலுங்குல ஆந்திர பிரகாசிகா, ஆங்கிலத்தில் ஜஸ்டிஸ். தமிழில் திராவிடன், தெலுங்குல ஆந்திர பிரகாசிகா, ஆங்கிலத்தில் ஜஸ்டிஸ். தமிழ் மறுமலர்ச்சி வளர்ச்சிக்கு முக்கியமானவங்க பார்த்தீங்கன்னா தாமோதரனார். அவர் பார்த்தீங்கன்னா பனையோலைகளில் கையால் எழுதப்பட்டிருந்த பல தமிழ் இலக்கிய இலக்கிய நூல்களை பதிப்பிச்சிருக்கிறாரு. பனையோலைகளில் பனையோலைகளில் கையால் எழுதப்பட்டிருந்த பல தமிழ் இலக்கண இலக்கிய நூல்களை பதிப்பிச்சிருக்கிறாரு தாமோதரனார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உ வே சாமிநாதர். அவர் பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி, பத்துப்பாட்டு, சிலப்பதிகாரம், மணிமேகலை, புறநானூறு, ஐங்குறு நூறு இது எல்லாத்தையுமே வெளியிட்டிருக்கிறாரு. எல்லிஸ், எஃப்டபிள்யூ எல்லிஸ் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா தென்னிந்திய மொழிகள் தனி குடும்பத்தை சார்ந்தவை, அவை இந்தோ ஆரிய குடும்ப மொழிகளோடு தொடர்பில்லாதவை அப்படின்ற கோட்பாட்டை உருவாக்கினார் எல்லிஸ். கால்டுவெல் பார்த்தீங்கன்னா ராபர்ட் கால்டுவெல் மொழிகளுக்கிடையேயான நெருக்கமான ஒப்புமை இருப்பதையும் தமிழின் தொன்மையும் எடுத்து காட்டியிருக்கிறாரு. தமிழ் மறுமலர்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா மறைமலை அடிகளினுடைய அந்த தனித்தமிழ் இயக்கத்தின் பணி குறிப்பிடத்தக்கது. சமஸ்கிருதத்தினுடைய செல்வாக்கு தமிழ் மொழியிலிருந்து அகற்றப்படுவதை மறைமலை அடிகள் ஊக்குவித்தார். திருவி கல்யாண சுந்தரம், சுப்பிரமணிய பாரதி, வையாபுரி, பரிதிமாற் கலைஞர் போன்றோரும் தமிழ் மறுமலர்ச்சிக்கு பெரும் தொண்டாற்றினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் இருபதுல வந்து doctor Natesanar, sir P T Thyagarayar, T M Nair, அப்புறம் அலமேலு மங்கை போன்ற பிராமணர் அல்லாத தலைவர்கள் வந்து தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்ற அமைப்பை உருவாக்கினாங்க. தென்னிந்திய நல உரிமை சங்கம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபது. முக்கியமானவங்க யாருன்னா doctor Natesanar, sir P T Thiagarajan, T M Nair, Alamelu Mangai. இந்த அமைப்பை பின்னாடி பார்த்தீங்கன்னா நீதி கட்சி அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் தேர்தல் நடைபெற்றது. நீதி கட்சி தேர்தலில் வெற்றி பெற்று இந்தியாவின் முதல் அமைச்சரவையை சென்னையில் அமைச்சது.
பிராமணர் அல்லாதோருக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பினை விரிவுபடுத்தி அரசியல் களத்தில் அவங்களுக்கான தனி இடத்தை உருவாக்கியது நீதி கட்சி. சாதி மறுப்பு திருமணங்களை கட்டுப்படுத்திய சட்டங்களை நீக்கியது. அப்புறம் பொது கிணறுகளையும் நீர்நிலைகளையும் ஒடுக்கப்பட்ட பிரிவு மக்கள் பயன்படுத்த வழிவகை செய்யப்பட்டது. ஒடுக்கப்பட்ட பிரிவு குழந்தைகள் பொது பொது பள்ளிகளில் சேர்த்து கொள்ளப்பட வேண்டும் என அரசாணையை பிறப்பிச்சிச்சு. சமூக குழுவை சேர்ந்த அந்த மாணவர்களுக்காக தங்கும் விடுதிகள் உருவாக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று முதன் முதல்ல தேர்தல் அரசியலில் பெண்கள் பங்கேற்பதை அங்கீகரிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நீதி கட்சி தேர்தலில் பெண்கள் பங்கேற்பதை உறுதிப்படுத்துச்சு. பெண்களுக்கு இடஒதுக்கீடு ஏற்படுத்தப்பட்டது. பல்வேறு சமூக சமூகங்களுக்கான இடஒதுக்கீடும் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் தொடர்பான சட்டங்களும் இயற்றப்பட்டன நீதி கட்சி ஆட்சி காலத்தில். பல்வேறு சமயங்களையும் சாதிகளையும் சேர்ந்தவர்களுக்கும் அரசு பணியில் சேர்வதற்கு சமமான வாய்ப்பு உறுதி செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பணியாளர் தேர்வு வாரியம் அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பணியாளர் தேர்வு வாரியம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் பொது பணியாளர் தேர்வு ஆணையம் உருவாக்கப்பட்டது. இது ரொம்ப முக்கியமாக இருக்கும், ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் புரிஞ்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பணியாளர் தேர்வு ஆணையம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் பொது பணியாளர் தேர்வு ஆணையம் ரெண்டும் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பொது பணியாளர் தேர்வு ஆணையம். இந்து சமய அறநிலை சட்டம் இயற்றப்பட்டது. ஸோ இதெல்லாம் வந்து சாதி வேறுபாடு இருந்து கோயில்கள் நிர்வாக குழுக்களில் அனைத்து வித மக்களும் உறுப்பினராகவும் கோயில்கள் சொத்துக்களை நிர்வகிக்கும் வழி செய்யப்பட்டது இந்த சட்டத்தின் மூலயமா. ஈவேரா பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர். சடங்குகளும் சம்பிரதாயங்களும் இல்லாத சாதி கலப்பற்ற பிறப்பின் அடிப்படையிலான பாகுபாடற்ற ஒரு சமுதாயத்தை பெரியார் ஆதரித்தார். வைக்கன்ற ஊரில் கோயில்களுக்கும் அதை சுற்றியுள்ள வீதிகளுக்கும் ஒடுக்கப்பட்ட சாதிகளை சேர்ந்தவர்கள் நுழைவது மறுக்கப்பட்டிருந்தது. இதை எதிர்த்து வந்து நடந்த போராட்டத்தை ஈவேரா தலைமையேற்று நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார் பெரியார். சுயமரியாதை திருமணத்தை ஆதரித்தார். சமூக மாற்றத்துக்கான அந்த தன்னுடைய கருத்துக்களை பரப்புறதுக்கு அவர் பெரியார் பார்த்தீங்கன்னா குடியரசு, ரிவோல்ட்டு, புரட்சி, விடுதலை மற்றும் பகுத்தறிவு போன்ற செய்தித்தாள்களை ஈவேரா தொடங்கினார். புரட்சி, குடியரசு, ரிவோல்ட்டு, விடுதலை, பகுத்தறிவு. பள்ளிகளில் இந்தி கட்டாயம் பாடமாக்க புகுத்தப்படுவதை பெரியார் எதிர்த்தார். அதே மாதிரி ராஜாஜி அறிமுகப்படுத்திய குலக்கல்வி திட்டத்தையும் எதிர்த்தார். பெரியார் குழந்தை திருமணத்தையும் தேவதாசி முறையையும் கண்டித்தார். பெண்களுக்கு விவாகரத்து பெறுவதற்கும் சொத்தில் பங்கு பெறுவதற்கும் உரிமை உண்டு அப்படின்னு சொல்லி வலியுறுத்தினார். சொத்தில் ஆண் பெண் சம உரிமையை வலியுறுத்தினார். ஈவேரா வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் வைக்கம் வீரர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். கேரளாவில் உள்ள வைக்கம்ன்ற ஊரில் ஒடுக்கப்பட்ட பிரிவினை சேர்ந்தவர்களுக்கும் கோவிலுக்கும் அதை சுற்றியுள்ள வீதிகளிலும் நுழைவு தடை தடை விதி மறுக்கப்பட்டிருந்தது. ஸோ அதனை எதிர்த்து மக்கள் போராடினாங்க. இந்த இயக்கத்தை ஈவேரா பெரியார் தலைமையேற்றதால் சிறையில் அடைக்கப்பட்டார். இதனால் மக்கள் இவரை வைக்கம் வீரர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மறைமலை அடிகள் தமிழ் மொழியினுடைய தூயவாதத்தின் தந்தை அப்படின்னும் தமிழ் தனித்தமிழ் இயக்கத்தை, அதாவது தூய தமிழ் இயக்கத்தை உருவாக்கியவர்னும் கருதப்படுகிறார்.
இவர் வந்து சங்க இலக்கிய நூலான பட்டினப்பாலை, முல்லைப்பாட்டு இதெல்லாமே விளக்கவுரை எழுதியிருக்கிறாரு. இளைஞனாக இருந்தபோது சித்தார்த்த தீபிகா அப்படின்ற பத்திரிகையில் பணியாற்றியிருக்கிறார். சித்தார்த்த தீபிகா. இவர் சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் தமிழாசிரியராக பல ஆண்டுகள் பங்கேற்றிருக்கிறார். தூய தமிழ் வார்த்தைகளை பயன்படுத்துவதில் சமஸ்கிருதத்தின் செல்வாக்கு மொழியிலிருந்தும் அகற்றப்படுவதையும் மறைமலை நாடிகள் ஊக்குவித்தார். தனித்தமிழ் இயக்கம் தமிழ் பண்பாட்டின் மீது, குறிப்பாக தமிழ் மொழி இயக்கம் இலக்கியத்தினுடைய மீது தாக்கத்தை ஏற்படுத்தினார். சுயமரியாதை இயக்கம் அடுத்தது பார்த்தீங்கன்னா பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார். சுயமரியாதை இயக்கம் பார்த்தீங்கன்னா சடங்குகளும் சம்பிரதாயங்களும் இல்லாத சாதிகளற்ற பிறப்பின் அடிப்படையில் பாகுபாடற்ற ஒரு சமுதாயத்தை ஆதரித்தது. இவ்வியக்கம் அனைவருக்கும் கட்டாய தொடக்கல்வியை வழங்கும் பணிகளை மேற்கொண்டது. பெண் விடுதலை கோருதல், மூடநம்பிக்கைகள் நீக்குதல், பகுத்தறிவை வலியுறுத்தல் இதெல்லாம் இந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய நோக்கம். சென்னை மாகாணத்தில் பெண்கள் வந்து நில மிக வலிமையாகவே போராடி இருக்கிறாங்க. இந்திய பெண்கள் சங்கம் மற்றும் அகில இந்திய பெண்கள் மாநாடு ஆகியவையும் முக்கியமானது. இதில் தாமோதரனார் பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் கையால் எழுதப்பட்டிருந்த பல தமிழ் இலக்கண இலக்கிய நூல்களை பதிப்பிச்சிருக்கிறாரு. தொல்காப்பியம், வீரசோழியம், இறையனார் அகப்பொருள், இலக்கண விளக்கம், கலித்தொகை மற்றும் சூளாமணி ஆகிய நூல்களை அவர் பதிப்பிச்சிருக்கிறாரு. ஸோ இதோடு இந்த லெசன் முடியுது. அடுத்த லெசன் புவியியலில் அலகு ஒன்று இந்தியா அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு பார்க்கலாம்.